வேடசந்தூர் அருகே வீட்டிற்குள் பெண்ணை பூட்டி வைத்து ஜவுளி கடையின் பூட்டை உடைத்து பணம் மற்றும் ஜவுளிகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே உள்ள வேல்வார்கோட்டை கொட்டாந்துறை பகுதியைச் சேர்ந்தவர் ஜெகநாதன். இவர் கர்நாடக மாநிலத்தில் பைனான்ஸ் தொழில் செய்து வருகிறார். இவரது மனைவி இசக்கிதா என்ற சீதா இவரது மனைவி இசக்கிதா என்ற சீதா இவர் வடமதுரை திண்டுக்கல் சாலையில் ஆண்டிமா நகர் பகுதியில் ஜவுளி கடை வைத்துள்ளார். மேலும் தீபாவளி சீட்டும் நடத்தி வருகிறார். இவர் நேற்று இரவு வழக்கம் போல் கடையை சாத்திவிட்டு வீட்டிற்குள் சென்று விட்டார். இன்று காலை சீதா தனது அண்ணன் சங்கர் என்பவரிடம் சாவியை கொடுத்து கடையை திறக்க சொல்லி அனுப்பியுள்ளார். சங்கர் கடையை திறக்க சென்றபோது கடையின் பூட்டு உடைக்கப்பட்டு ஷட்டர் பாதி திறந்த நிலையில் இருந்துள்ளது. மேலும் கடையில் உள்ளே இருந்த பணம் ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம் மற்றும் ஜவுளிகள் கொள்ளையடிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் சீதாவின் கடை அருகே வசிக்கும் உமா மகேஸ்வரி என்ற பெண்மணி சத்தம் கேட்டு வெளியே வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவரின் வீட்டை கொள்ளையர்கள் வெளிப்புறமாக பூட்டு போட்டுவிட்டு கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து சீதா கொடுத்த புகாரின் பேரில் இந்த சம்பவம் குறித்து வடமதுரை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வீட்டில் தனியாக இருந்த பெண்ணை பூட்டி வைத்து ஜவுளி கடையை உடைத்து பணம் மற்றும் ஜவுளிகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி.
அதான் அந்த இது ஃபுல்லாகவே கலந்து கிடக்கு. அந்த பாக்ஸ்லாம் அங்கே இருந்த பாக்ஸ் இங்கே வந்து கிடக்கு. நானும் அதுக்கு தான் க்ளோஸ் பண்ணிட்டேன். நான் இந்த ரேக் ஃபுல்லாகவே கிடக்குது. அங்கே உள்ளது உடஞ்சிருக்கு. அந்த பாக்ஸ் உடஞ்சி கிளாஸ் பண்ணாங்க. ஆ கவுலாம் பிரித்து பா பிரித்து பாருங்க.